இரண்டு முறை ரிசர்வ் வங்கியின் கவர்னராக இருந்து ஓய்வு பெறும் சக்திகாந்ததாஸின் சரளமான தமிழ் உரையாடல் இணையத்தில் தற்போது வெளியாகி வைரலாகி வருகிறது. Shaktikanta Das தமிழ்நாடு கேடரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்றவர். ஐஏஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்த காலத்தில் மத்திய மற்றும் தமிழ்நாடு மாநில அரசுகளுக்கு பொருளாதார விவகாரத்துறை, வருவாய்த்துறை, உரத்துறை ஆகிய துறைகளில் செயலாளராக பணியாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரிசர்வ் வங்கியின் பொறுப்பை ஏற்றதிலிருந்து வங்கியின் சுதந்திரம் மற்றும் தொழில்முறை தன்மையை நிலைநிறுத்துவதில் Shaktikanta Das கவனம் செலுத்தினார். பணவீக்கத்தை கட்டுப்படுத்துதல், வங்கித்துறையை நவீனப்படுத்துதல் மற்றும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல் ஆகியவை அவரது முக்கிய நோக்கங்களாக இருந்தது. சக்திகாந்ததாஸை அடுத்து ரிசர்வ் வங்கியின் ஆளுநராக தற்போது வருவாய்த்துறை செயலாளராக இருக்கும் சஞ்சய் மல்ஹோத்ரா பொறுப்பேற்கிறார். புவனேஸ்வரில் பிறந்த Shaktikanta Das சரளமாக தமிழ் பேசக்கூடியவர் என்ற தகவலே இப்போதுதான் பலருக்கு தெரிய வந்துள்ளது. அருண்ஜேட்லி நிதியமைச்சராக இருந்தபோது தமிழகத்தைச் சேர்ந்த பத்திரிகையாளரின் கேள்விக்கு தமிழில் அவர் பதிலளித்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
I am Saravanan from Chennai, Nanayam Personal Finance Magazine in Tamil. Indians are good savers but not investors. They need investment awareness. Is there any aggressive plan to increase investment am- awareness among common people and student community?
Yeah, uh, kindly write your question and send it.
நீங்க தமிழ்ல நீங்க தமிழ்ல கூட சொல்லலாம், நான் பதில் கொடுத்துட்றேன்.
He said, please tell in Tamil.
இந்தியர்கள் வந்து சேமிப்பில் வந்து கில்லாடிகளா இருக்காங்க. இந்தியர்கள் இந்தியர்கள் சேமிப்பில் வந்து கில்லாடிகளா இருக்கிறாங்க. முப்பத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் சேமிக்கிறாங்க.
You can answer in Tamil also.
ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புவர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கு, ரிட்டர்ன்ஸ் வந்து இல்லை. அதுக்கு ஏதாவது அவேர்னஸ் பண்றதுக்காக ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸுக்கோ இல்லை காமன் பீப்புளுக்கோ அவேர்னஸ் மீட்டிங் ஏதாவது இருக்குதா? இல்லை இப்போ பாடங்கள் வந்து புத்தகங்கள்ல வந்து முதலீடு சம்பந்தமான விஷயங்கள் சேர்க்குறீங்களா?
ஸ்மால் சேவிங்ஸ்ல நிறைய புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சுகன்யா சம்ரித்தி யோஜனா கேர்ள் சைல்டுக்காக அது ஒரு புது ஸ்கீம். இப்போ கோல்ட் பாண்ட் ஸ்கீம் கூட நம்ம கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சேவிங்ஸ்க்காக ஸ்மால் சேவிங்ஸ்ல நிறைய என்கரேஜ்மெண்ட் கவர்மெண்ட் இப்போ கொடுக்கறது. அதே மாதிரி பேங்க்ல இப்போ ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் ஒரு பெரிய ப்ரோக்ராம் அது நடந்துட்டு இருக்கு. அது இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கு. அது அமல்ல வந்து அஹ், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜன்தன் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் தேர்ஃபோர் சேவிங்ஸ்க்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு பல செக்டரில் பல ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. வரும் காலத்தில் என்னென்ன தேவைப்படுது அதில் நடவடிக்கை எடுக்கப்படும். ஸ்மால் சேவிங்ஸில் நிறையா புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சுகன்யா சம்ரித்தி யோஜனா கேர்ள் சைல்டுக்காக அது ஒரு புது ஸ்கீம். இப்போ கோல்ட் பாண்ட் ஸ்கீம் கூட நம்ம கவர்மெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். சேவிங்ஸ்க்காக ஸ்மால் சேவிங்ஸ்ல நிறையா என்கரேஜ்மெண்ட் கவர்மெண்ட் இப்போ கொடுக்கறது. அதே மாதிரி பேங்க்ல இப்போ ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் ஒரு பெரிய ப்ரோக்ராம் அது நடந்துட்டு இருக்கு. அது இம்ப்ளிமெண்டேஷன்ல இருக்கு. அது அமல்ல வந்து அஹ், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஜன்தன் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் தேர்ஃபோர் சேவிங்ஸ்க்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு பல செக்டரில் பல ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட்லேருந்து எடுக்கப்பட்டது. வரும் காலத்தில் என்னென்ன தேவைப்படுது அதில் நடவடிக்கை எடுக்கப்படும்.